எனக்கென இருந்தது ஒரு உசுறு, அது உனக்கென நீ மறுத்தாய். காலையில போடுற எப்ப போடுறிய? என்ன கொடும்ப சரவணன். இதான் காலையிலையோ? அதானே, இது தெரியாம போச்சு எனக்கு. சே.
சரியான பாட்டு.
ஆ. ஏ, அப்படியே நுழைஞ்சிட்டீங்களா உள்ளக்க? அப்படியே உள்ளக்க நுழைஞ்சிட்டீங்களோ?
ஓய், சரியானது. அங்க போயிட்டு வாங்க.
சித்தப்பு, என்ன கடையில உட்கார்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கீங்க? தூங்கலத்தா, சும்மா தான் இருக்கேன். ஆமா, தூங்கல தூங்கல, சும்மா உட்காந்துட்டு தான் இருக்கேன். எங்க தூங்குறது? என் சித்தப்பு வந்து காலையில போட வேண்டிய மாத்திரை இப்ப போட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலையில இதான் காலையிலயா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை. வருவான் உங்க மகன், இப்ப வருவான். ஆந்திவே உங்க மகன் இப்ப வந்துருவான். ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான் உங்க மகன். உனக்கென இருந்தது. நேத்து நைட்டு வந்து இங்க வந்து சிக்கன் சுட்டு சாப்பிட்டாச்சு ஃபுல்லா. ஒரு சிக்கன், ரெண்டு சிக்கனை வாங்கி போட்டு தந்தூரி போட்டு அடி எல்லாரும் எல்லாத்துக்கும் ஆளுக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. வந்த மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு, வந்த மக்களுக்கு கொடுத்தாச்சு, நாங்களும் சாப்பிட்டோம்.
சொல்லிட்டு விடுமா, டீ பார்ப்போம்.
ஆமா ஆமா, எதுக்கு இப்ப போடணும் மாத்திரையை? எல்லாத்தையும் சேர்த்து நைட்டு போட்டுற வேண்டியதான். இப்ப போட்டுட்டு எதுக்கு? கரெக்ட் தான் நீங்க சொல்றது. மொத்தமா போட்டுற வேண்டியதானே, எப்படி வயிற்றுக்குள்ள தான் போக போகுது. மூணு வேளையும் மொத்தமா ஒரே நேரத்துல சேர்த்து போட்டுற வேண்டியதானே உள்ளக்க. கரெக்ட் தான். கிரிக்கெட் மேட்ச் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து 101 ரூபா, ரெண்டாவது பிரைஸ் வந்து 51 ரூபா, மூணாவது பிரைஸ் வந்து 31 ரூபா. மேட்ச் வச்சிருக்காங்க, கிரிக்கெட் மேட்ச். அவன் என்னடா மேட்ச் வச்சிருக்கிய? ஆமாங்க, ஆமாண்ணே, மூணு பரிசு வச்சிருக்கோம் அப்படின்ட்டாங்க.
கப்பு வாங்கலையா? மொத்தம் எல்லாத்துக்கும் 7 வயசு இன்னும் தாண்டல. அவ்வளவு பேர் 7 வயசுக்குள்ளதான் இருக்காப்புல. ஜூனியர் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு.
அதுக்கெல்லாம் நம்ம ஆதரவு கொடுப்போம். போவோம்.
ஆமா, போய் ஆதரவு கொடுப்போம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் நான், செகண்ட் பிரைஸ் சித்தப்பு, 2 பிரைஸ் அவரு, முதல் பிரைஸ் நான். வாங்க, அவங்க மேட்சை காட்டுவோமா லைவ்ல போய்? கிரிக்கெட் டீமை போய். புரியல. அடுத்து எப்ப மேட்சா? யார் போடுறா? இவங்களா அந்த விளாடுறவங்களா?
இன்னைக்கு இல்லையா?
ஆ, ஓ, மேட்ச் வந்து சனிக்கிழமை தான் ஆரம்பிக்கிறாங்களாமா? ஓ, இப்ப கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க காசு. ஆ, ஓகே ஓகே ஓகே.
இங்கிட்டு போய்
ஆமாத்தா, பிரைஸ் பெருசா இருக்குது. 101 ரூபா பிரைஸ் இட்டாங்க முதல் பிரைஸ். ஆமா, ரெண்டாவது பிரைஸ் 51 ரூபாயாம், மூணாவது பிரைஸ் 31 ரூபாயாம் சொல்லிட்டாங்க. பயங்கரமா முதல் பிரைஸ் நீங்க போடுங்க அப்படின்ட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, 3 பிரைஸே நானே கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. தூங்குற டைம் வந்துருச்சா? நல்லபடியா தூங்க தூங்க தூங்கி முடிங்கத்தா போய் சிறப்பாக ஒரு தூக்கத்தை போட்டு வாங்க.
நாளைக்கு போக முடியல.
ஆமா, ஒரு சிறப்பாக ஒரு தூக்கத்தை போட்டு வாங்க. நம்ம ஒரு லைக்கை போட்டுட்டு தூங்க போங்க அப்படியே போய். பொசுக்கு போயிட்டாப்ல. நல்லாவே. இப்பதான் ஒரு மேட்ச் வச்சு முடிச்சிருக்காங்க. 2 மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஆமா, கபடி மேட்ச்சு நேற்று வச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கு நம்ம ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். கபடியில் வந்து 3வது ப்ரைஸ் கொடுத்துருக்கு. இப்போ வாலிபால் மேட்ச்சு நடந்து முடிச்சிருக்கு. அதுக்கு 2வது பரிசு கொடுத்துருக்கு. ஆமாம், பரிசு 2வது பரிசு தானே இப்போ கொடுத்தது நம்ம. 3வது பரிசு வந்து கபடி மேட்ச் கொடுத்தது.
இப்ப பேச இல்லை, டிக்கெட்டு போச்சு.
இதுக்கா? அல்ல இல்ல, அடுத்த வாரம் தான் மேட்ச் வைக்கிறாங்களாம். காசு வந்து இப்ப கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
அடுத்த வாரம் வைக்காங்களா? சும்மா ஏன் தேவையில்லாத வேலை பண்றீங்க?
ஆமா, அடுத்த வாரம் மேட்சுக்கு இப்ப காசு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் 3 பரிசு நானே தந்துடுறேன்டா அப்படின்ட்டு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஆறுதல் பரிசுக்கு நானே சேர்த்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மேட்ச் மட்டும் வாங்கிடா அப்படின்னு சொல்லியிருக்கு. வைக்கட்டும், மேட்ச் வைக்கட்டும். என்ன அதுக்கப்புறம் பாப்போம் என்ன கண்டிஷன். நீ மறுத்தால் என்ன காணோம் உங்க மவனம் என்ன இந்த வரேன்னு சொன்னா ஆளை காணாம உங்க மவனை. ஒரு மணி நேரம் ஆச்சு நான் வந்து.
ஆ ஆ பாதை போட்டாச்சா? ஆமா, இது சும்மா வெட்டியா செஞ்சது தானே இது. எல்லாத்தையும் மூடி பாதையாக்கணும், எல்லாத்தையும் வேஸ்ட் தானே இது. வந்து தேவையில்லாத வேலை அது. பார்த்த வேலை ஒரு ஃபாய்தா இல்லை. அது பார்த்த வேலையில ஒரு ஃபாய்தா இல்லை. சும்மா போட்டு அதை இஞ்சியை கூட்டி விட்டு போயிட்டாங்க. ஒரு ஃபாய்தாவோட கிடையாது. என்ன சவுண்ட் கேக்குது ஃபேன்ல? பயங்கரமா சவுண்ட் கேக்குது.
சவுண்ட் சவுண்ட் கேட்கதான்.
புருன்னு. ஆ தானே திடீர்னு சவுண்ட் கேக்குது. கட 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 கட
அடே அடே, இங்கிட்டு வா, தண்ணி அள்ளிட்டு வா.
ஓய்.
வண்டியை கழுவு,
கிரிச்சு கிரிச்சின்னு சவுண்ட் கேக்குது.
வண்டியை கழுவுறா 50 ரூபா உனக்கு டிப்ஸு. ஊற்றிட்டு
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? ம், ம்,
இதை வச்சு முதல்ல நல்லா கழுவிட்டு அப்புறம் அதை வச்சு
எங்கே அந்த வெண்ணிலா? ஓஸ் இருந்தா புடிச்சு விட்டுறான் நல்லா.
போகிற வந்துட்டு போகிறாங்க.
ஆ?
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த
காம்பு.